நான் குறுங்காலீஸ்வரர் கோயிலிருந்து பேசுகிறேன். என் பேர் வில்லாளன். என்ன நம்ம ஆன்மீகத்தில் தொடர்புடையவர்களாக இருக்கிறோம். ஆகையினால் சிவன் ஒன்று தொண்டு செய்கிற நாங்கள்லாம் அவருடைய வரலாறு சிறிது எனக்கு தெரிந்தவரை நான் கூறுகிறேன். அது என்னவென்றால், இந்த குறுங்காலீஸ்வரர் கோயில் சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே நிறுவப்பட்டது. ராமபிரான் வந்து அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்காக குதிரையை ஏவி விட்டார். பிறகு வந்து அங்கே இங்கே வந்து லவகுசா பசங்க வந்து லவகுசா என்பவர்கள் அவங்க வந்து அந்த குதிரையை கட்டி வச்சாங்க. கட்டி வச்சதுக்காக யார் இந்த கட்டி வைத்த குதிரையை இன்னும் வரவில்லை என்றுன்னு லட்சுமணன் வராரு. லட்சுமணன் வரும்போது அந்த குதிரையை யார் கட்டி வச்சது அப்படின்னு கேட்டு இவன் லவகுசா என்பவர்களுக்கு சித்தப்பா என்ற முறையை தெரியாமனால ரெண்டு பேருக்கு போர் நடக்குது. அப்போ போர் நடக்கும்போது ரெண்டு பேரும் லவகுசாவை கட்டி அங்கே உட்கார வைக்கிறாரு லட்சுமணனை. உட்கார வச்சதுனால இந்த இடம் வந்து அமைந்த கரை, அமைந்து உட்கார்ந்தது அமர்ந்ததுனால அமைந்த கரை என்று பேர் வந்து ட பேர் வைக்கப்பட்டது. ஆகையினால பிறகு யார் என்று இது செய்தது என்ற உடனே ராமபிரான் வந்து யார் என்று கேட்டவுடனே அப்பா என்று தெரியாமலேயே லவகுசா என்ற ரெண்டு பேரும் போயிட்டு என்ன போர் புரிஞ்சாங்க. போர் புரிஞ்சதுனால இந்த கோயம் என்றால் குதிரை லாய் என்று பேர். அந்த குதிரை கட்டி வச்சதுனால கோயம்பேடுன்னு என்று பேர் வந்தது காரணம், அது ஒரு காரணம். ஆகையினால வந்து நம்ம வந்து இந்துக்களாகி இருக்கிறவன் என்ன எந்த தொன்று தொட்டு வாழக்கூடிய பழைய கோயிலை வந்து மக்களாகி எல்லாரும் இருந்தால் போகாது, எல்லாம் வணங்கினாலும் போகாது. எந்த அளவுக்கு நம்ம பாடுபடுறோம், நம்ம இந்துக்களுக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறோமோ அதுவாக சாமி கும்பிட்டு போகிறதுனால ஒரு பெரிய இதுவே கிடையாது. ஆகையினால மக்களாகிய நம்ம வந்து இந்த குறுங்காலீஸ்வரர் கோயிலில் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்றைக்கு அன்னதானம் பரிமாறுறோம். எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க, பொதுமக்களாகி கலந்துக்கிறாங்க. கோடானி மக்கள் வந்து இதனால் அன்னத்தை பசி ஆறிட்டு இறைவன் அருளை பெற்று எல்லாரும் போகிறாங்க. நாங்கள் இது அன்னதான குழு ஆரம்பித்து சுமார் நூறு நூறாவது கிருத்திகை வரப்போகுது. அதாவது எப்போன்னாக்கா ஆடி கிருத்திகை அன்றைக்கி தான் நூறாவது கிருத்திகை வருது. அதாவது இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் திங்கட்கிழமை நூறாவது கிருத்திகை வருது. அன்பார்ந்த மக்கள் அனைவரும் இந்த கிருத்திகையில் பங்கு பெற்று இறைவன் அருள் பெற்றும் எல்லா முருகன் அருளும் பெற்றும் எல்லாம் சீரும் சிறப்பமாக எல்லோரும் வாழணும். என்ன அன்னாருடைய எல்லாருடைய ஆண்டனோட அருளும் பெற்று நாம் சீரும் சிறப்பாக வாழ்ந்தால் இந்த நூ நூ நூறாவது கிருத்திகை எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிறதுக்கு மாதிரி இல்லாமல் மக்களாகிய அனைவரும் ஆண்டவன் அருள் பெறுமாறு மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, இது நூறாவது கிருத்திகை எந்த இடத்துல கொண்டாடுறீங்க இதை?
நாங்கள் குறுங்காலீஸ்வரர் பரணாகால் மண்டபத்தில் என்ன சர்வேஸ்வர் மண்டபத்தில் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை என்று நாங்கள் அன்னதானம் பரிமாறுறோம்.
எவ்வளோ பேருக்கு அன்னதானம் போடுறீங்க?
கிட்டத்தட்ட சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே நாங்கள் அன்னதானம் பரிமாறுறோம்.
சரிங்க ஐயா.
என்ன ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கெல்லாம் மேலேயே இருக்கோம். நாங்கள் சாப்பிட்றாங்க.
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
சுமாராக ஒரு பதினொன்றரை மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே ஆரம்பித்து முருகனுக்கு அன்னதானம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பிறகு அதுக்கப்புறம் அன்னதானம் பரிமாறுவோம்.
படையல். ம்.
பதினொன்னே முக்காலுக்கு ஆரம்பிப்போம்.
சரிங்க ஐயா. ம்.
எல்லாரும் வந்து இங்கே நாலு மணி வரல இந்த அன்னதான பரிமாறங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பதினாறு கால் அதுதான் நூறு நூறு மாத நூறு கிருத்திகை, நூறாவது கிருத்திகை ஆடி இருபத்தி ஒம்பது நூறாவது கிருத்திகை.
இது எவ்வளோ நாளாக ஐயா நடந்துகிட்ருக்கு? இது நூறாவது கிருத்திகையா? ஓகே ஓகே.
அது ஒரு சிறப்பு என்னென்றால் முருகனுடைய என்ன ஆடி கிருத்திகைன்றது திருத்தணியில் மூன்று நாள் தெப்பம் விடுவாங்க. முருகன் வந்து அதுக்காக வந்து அந்த இது இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த கிருத்திகை வந்து நூறாவது கிருத்திகை வந்து தெரியுங்களா? நூறாவது கிருத்திகை என்னன்றால்னா அந்த முருகப்பெருமான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்தது பாரு, அதுதான் எங்களுக்கு பெரிய சிறப்பு. அந்த சிறப்புனால மக்களும் சிறப்படையணும், ஆண்டவன் அருள் பெறணும், எல்லாரும் சந்தோஷமாக இன்புற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லும் போல் ஆண்டவன் அருளோட முருகன் அருள் பெற்று நீடோடி வாழணும் என்று நாங்களுடைய எங்களுடைய விழா குழு சார்பாகவும் என்ன அன்னதான குழு சார்பாகவும் பணி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. முக்கிய அறிவிப்புப்பா, முதல்ல ஏற்கனவே ஆண்டவனோட அருள் பெறணும்னு சொல்லிட்டு குறுங்காலீஸ்வரர்களை பற்றி நம்ம எல்லா விஷயத்தையும் சொன்னோம். அதே சமயத்தில் இந்த ஆடி கிருத்திகை என்று நூறாவது கிருத்திகை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னவென்றால் எல்லாருக்கும் கண் செக்கப்பு என்ன ஏஜிஎஸ் காலேஜ் மூலிமா இங்கே மருத்துவ முகாம் நடத்துகிறோம்.
ஏஜிஎஸ் காலேஜ்
அதனால் வந்து எல்லாரும் பயன்பெறணும். என்ன பயன்பெறணும்னா கண் கண் செக்கப்பு, என்ன பல் செக்கப்பு, உடல் உபாதைகள், என்ன உடம்புல உள்ள வியாதிகளை போக்குறதுக்காக இசிஜி, எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து என்ன அவங்களுக்காக ஃப்ரீயான, அதாவது அன்பளிப்பாக செய்கிறாங்க. எல்லாருமே கூட இருந்து செய்கிறாங்க. என்ன அவங்களால நம்மளால் முடிஞ்சது என்ன ஒத்துழைப்பு தரணும்னா யார் யார் ரத்த ரத்த தானம் பண்ணணும்னு முன் வரீங்களோ அவங்கள ரத்த தானம் பண்ணாக்கா எல்லாருக்கும் மக்களுக்கும் உபயோகமாக இருக்கும், நன்மையாகவும் இருக்கும். ஆண்ட அதுவும் அந்த ஆடி கிருத்திகை வர்றது வந்து அம்மனுக்கு ஆடி மாதத்தில் வர்றதுனால அம்மனுக்கும் மா மகனுக்கும் ஒரே ஒரு சந்தோஷமான நாள் இந்த ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகைனால முருகனுக்கு மட்டும் இல்லை, அவங்க அம்மா தாய் பராசக்தி அந்த உமையாளுடைய சக்தியை பெற்று எல்லோரும் சிறப்போடு வாழணும், நோயற்ற வாழ்வோடு வாழணும், குறைவற்ற செல்வத்தோடு இருக்கணும் எல்லாரும்.
நூறு.
அதே போல் அந்த பதினாறு கால் மண்டபத்தில் எல்லாரும் வந்து இந்த முகாமில் பங்கேற்று எல்லா உ உடல் உள்ள உபாதிகளையும் போக்கி அன்னதானமும் பெற்று நோயோடு இல்லாமல் இல்லாமல் சிறப்போடு வாழணும். என்ன எல்லோரும் நன்மை பெற்று குழந்தை மக்களோட எல்லாரும் நூ நூறாண்டு காலம் வாழணும் என்று ஆண்டவனோட அருளாலும் கேட்டு அம்மனுடைய சக்தியும் கேட்டு நான் குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி தராங்க. கருவுற்ற தாய்மார்கள் அனைவரும் வந்து இதில் கலந்துக்கின்னு என்ன உடல் உபாதைகளை செக் பண்ணிக்கின்னு கருவுற்றது என்ன இருக்குதுன்ற எட்டு மாதம் ஒம்பது மாதம், அதாவது குழந்தை பிறக்கும் தருவாயில் உள்ளவர்களுக்கு வந்தாங்கன்னா உரும் சிறப்பு உண்டு. ஆகையினால எல்லாரும் பயன்பெற்று இன்புற்று வாழணும் வாழணும் வாழணும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கே கே நகர் ரோமியோ சிவா.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கோயம்பேடு குறுங்காலீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கேன். கோயம்பேடு கோயம்பேடு குறுங்காலீஸ்வரன் கோவிலில் சரபேஸ்வரர் சன்னதி பதினாறு கால் மண்டபம் சன்னதியில் இன்று சில நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதோட ஐயாவை பார்த்து வந்து சில விஷயங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து கருத்து பரிமாறினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப நன்றி.
ஆமாம், நிறைய அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து பதிவு பண்ணாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருமே ஆடி கிருத்திகை அன்னைக்கு அனைவரும் வரணும். வந்து ஐயாவோட அருளை பெற்று முருகரோட அருளையும் குறுங்காலீஸ்வரன் அருளையும் பெற்று ஏஜிஎஸ் நிறுவனம் பண்ணுற முகாமில் வந்து கலந்துக்கிட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்க பிரச்சனையை வந்து தீர்த்துக்கோங்க. அதுக்கடுத்த ஒரு முக்கிய குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சொன்னது தான், மாசமாக இருக்க பெண்கள் வந்து இங்கே வந்து செக்கப் பண்ணிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்தா ஐயாயிரம் ரூபாய் வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் அவங்க வந்து அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அதையும் வந்து எல்லாரும் வந்து ஆனந்தத்தோட அதை வந்து பெற்றுக்கொள்ளணுன்ட்டு வந்து விருப்பமுடன் கேட்டுக்கிறோம். ஓம் சிவாய நம.